அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீமான் வந்து பசும்பொன்னுக்கு வரக்கூடாது அப்படின்னு ஒட்டுமொத்த முக்குலத்தோர் வந்து குரல் கொடுத்துட்ருக்காங்க. அதற்கு என்ன காரணம், அதற்கு பின்னாடி இருக்கிற பின்னணி என்ன அப்படிங்கிறத அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம அல்லக்கை, அதான் அந்த saattaiduraimurugan அவர் வந்து வீடியோ போட்டிருக்காரு. அதுக்கு நம்ம பதில் போடணுமா அப்படின்னு பார்த்து கேட்டிங்கன்னா, இந்த அல்லக்கை இந்த சொம்புக்கெலாம் நம்ம வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா சீமான் வந்து தொடர்ந்து எல்லா மேடைகள்லையும் பேசிக்கிட்டு வராப்புல. அப்போ சீமான நீ பேசுகிறல்ல, அதுக்கு வரலாற்று ஆதாரத்தை காட்டு அப்படின்னு தான் கேட்கணும், வேறு ஒன்றும் கேட்கல. நீ பேசுகிற இப்போ வரலாற்று ஆதாரத்தை காட்டு, சங்க இலக்கியத்தில் இருக்கா நீ பேசுகிற ஏதாவது, நீ பேசுகிற ஒரு விஷயம் எதையாவது சங்க இலக்கியத்தில், சங்க காலத்தில், பாண்டியர் காலத்தில் இருக்கா அப்படிங்கிறத நமக்கு. அப்போ இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் பேசுகிற நீ அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். இதுக்கு வந்து பதில் சொல்றதுக்கு திராணி இல்லாத அந்த அல்லக்கை, அந்த saattaiduraimurugan அவர் வந்து வீடியோ போடுறாப்புல. அதுக்கு எதுக்கு நம்ம பதில் சொல்லணும்? நம்ம கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லிட்டு போனியா, நீனும் பதில் சொல்லலை, சரி. ஆனால் நீ வந்து அப்படி திசையை திருப்புறாராமா. அதாவது என்னென்னா, தேவர் சமுதாய தலைவர்களுக்குள்ளேயே ஒருத்தரை ஏற்றி ஒருத்தரை இறக்கி அப்படி பேசி சமுதாயத்துக்குள்ளேயே பிரச்சனையை உண்டாக்குற. இது எவ்வளோ பெரிய இந்த மாதிரியான வேலைகள்லாம் எப்பா நாங்கள் பழைய நம்பியார் படத்துலலாம் பார்த்துட்டோம். ஓகேவா? நீ இப்போ வந்து பழைய ரீலை ஓட்டுற. இந்த தேவர் சமுதாயம் இதே மாதிரியான நீங்கள் பார்க்குற அந்த மாதிரியான வேலைகளை பார்க்குறவங்களெல்லாம் தாண்டி தான் இன்றைக்கி வந்திருக்கு. அந்த வாட்டி நாங்கள் விட மாட்டோம். எங்கள் தேவர் சமுதாயத்தில் எத்தனையோ தலைவர்களை நீங்கள் வந்து சமுதாயத்துக்காக பேசுகிற தலைவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரசியல் வீழ்த்தி இருக்குது. அதை நாங்கள் பார்த்துட்டு தான் வந்துட்ருக்கோம். ஆனால் இந்த வாட்டி விட மாட்டோம். இந்த வாட்டி நாங்கள் விட மாட்டோம். திருப்பி அடித்து மேலே வந்து அரசியலில் எங்கள் சக்தி என்னன்னு நாங்கள் காட்டாமல் இந்த வாட்டி ஓய மாட்டோம். சரி, சீமான் என்ன பேசியிருக்காரு பாருங்கள்.
தேவரா? தேவருங்கிறது சாதி அடையாளம் இல்லை, அது ஒரு பட்டம். வாண்டையார் போல, இஸ்லாமியர்கள்லாம் ஜனாப் என்று அழைப்பது போல, அமைச்சர்கள்லாம் மாண்புமிகு என்று அழைப்பது போல, அது போல அது பட்டம், ஒரு பட்டம். எல்லா தங்கச்சி எல்லா ஜல்லிக்கட்டுலையும் முதல் மாடை குடும்பர் தேவேந்திரர் தான் பிடிச்சு திறந்து விடுவாங்க. அது மரபு, அது மரபு, அது பாண்டியர் மரபு.
அவருக்கு ஒன்றும் தெரியல. சேர சோழ பாண்டியர்லாம் சேர்வார், மறவர் கல்லருன்னு போயிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அவ்வளோதான் அவருடைய வரலாற்று அறிவு.
பள்ளர் தான் பாண்டியர் ஆகிறோம், பள்ளர்கள் நாம் தான் பாண்டியர்கள். டேய், இதுல எந்த சாதி சமூகத்துல பாண்டியன்னு பேர்ல சொல்றான் சொல்லு?
என்ன பள்ளர் தான் பாண்டியர் என்ன பாண்டியர்? டேய், வரலாறு படி.
தெலுங்கு மன்னர்கள் படையெடுத்து வரும்போது பாண்டியன் படையிலே நின்னு சண்டை போட்ட வீரன் பள்ளன் தான்.
மன்னிச்சு விட்டுருவோம், அவருக்கு ஒன்றும் தெரியல. சேர சோழ பாண்டியர்லாம் சேர்வார், மறவர் கல்லருன்னு போயிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அவ்வளோதான் அவருடைய வரலாற்று அறிவு.
நீ என்ன சும்மா மீடியம் மதிச்சு சாதி பெருமை பேசிட்டு இருந்தா செருப்பு கட்டி வச்சு புரியுதா? பள்ளர் தான் பாண்டியர் என்ன பாண்டியர்? டேய், வரலாறு படிச்சுடா.